அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அரசு பள்ளி ஆசிரியர், அரசு பள்ளி மாணவியுடன் அரசு மேல்நிலைப் பள்ளி, சிவலிங்காபுரம், ராஜபாளையம் ஒன்றியம். இவ என்னுடைய ஸ்டூடெண்ட் லக்ஷனா, 8th standard படிக்கா. இவ ஒரு நாள் ஸ்கூல்ல வந்து, டீச்சர், இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் வந்து பார்த்தோம்னா பெண்களுக்கு நிறைய கொடுமைகள் வந்து இழைக்கப்படுது. அப்ப இது சம்மந்தமா வந்து நீங்க எங்களுக்கு ஏதாவது ஒரு கவிதையோ கட்டுரையோ இல்ல ஸ்பீச்சுக்கோ வந்து எழுதி கொடுங்க டீச்சர், நாங்க வந்து அதை படிச்சு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னா. சரிடா பாப்பா, நான் எழுதி தரேன் அப்படின்னு வந்து சொன்னேன். எழுதி கொடுத்த கவிதையை அவ்வளவு அழகா நேர்த்தியா சூப்பரா வந்து டெலிவர் பண்ணா. அப்ப அவ சொன்ன கவிதையை வந்து உங்க எல்லார் முன்னாடியும் சொல்ல வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் இப்ப வந்து அவங்க வீட்டுக்கே வந்து அவளை பாராட்டும் விதமா வந்து வீட்டுக்கே வந்தது. இப்ப அவ வந்து சொல்லக்கூடிய கவிதையை நீங்க எல்லாருமே வந்து கவனிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அக்ஷனா. அரசு மேல்நிலைப்பள்ளி, சிவலிங்காபுரம், ராஜபாளையம் ஒன்றியம், விருதுநகர் மாவட்டம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெண்ணாக பிறக்கலாமா? பிறப்பதற்கு முன்னர் வலியும் கண்ணீரும், பிறந்த பின்னர் தாய்ப்பாலாம் கள்ளிப்பால். கூட்டு குடும்பமாய் தாலாட்டு பாட வேண்டியவர்கள் கூவ நதியிலும் குப்பை தொட்டிகளிலும் வீசி செல்கின்றனர் பெண் குழந்தைகளை பிணங்களாய். சிறகடித்து வாழ வேண்டிய பெண்கள் சிந்திய ரத்தத்துடன் விஷக்காமுடம் சிக்கி சிதைந்து அடையாளம் காண முடியாத கரிக்கட்டைகளாய் இன்று நடு ரோட்டில். வேட்டையாட தெரிந்த வெறியர்களுக்கு புரியவில்லை தன்னை பெற்றவளும் ஒரு பெண் என்று. பெண் தெய்வத்தை போற்றும் மக்கள் பெண் குழந்தையை மட்டும் வெறுப்பதேன்? கொஞ்சுவதற்கு மட்டும் ஆண் குழந்தை, பலியிட இங்கு பெண் குழந்தையா? ஆண் ஆதிக்க சமுதாயத்தில் பெண்கள் அடிமைகளா? படைப்பவன் மட்டும் பெண்களை பலமாக படைத்திருந்தால் அடக்கும் ஆண் சக்தி என்றோ அடங்கியிருக்கும். பெண்களை கோழைகளாய் மாற்றி கொடுஞ்செயல் செய்யும் மனிதாபிமானமற்ற மனிதர்களை உரக்க சொல்வேன், அவர்கள் உயிரற்ற பிணங்கள் என்று. வாழட்டும் பெண்கள், நிமிரட்டும் பெண் சமுதாயம். நன்றி.
சூப்பர். அதாவது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இவ்வளவு தூரம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண முடியுமா, இவ்வளவு தூரம் கவிதையை அழகா வந்து சொல்ல முடியுமா அப்படிங்கிறது உண்மையிலே வந்து லக்ஷனா வந்து பாராட்டணும். அவளை பாராட்டும் விதமா வந்து அவங்க வீட்டுக்கே வந்து அவங்க அப்பா அம்மா கையால வந்து இந்த மெடலை போடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப சூழ்நிலை வந்து அவங்க அப்பா அம்மா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அதனால இவளுக்கு வந்து நம்ம பள்ளியின் சார்பாக வந்து இந்த மெடலை வந்து அணிவிக்கிறேன்.
Thank you teacher.
அதுக்கப்புறம் ஒரு பரிசு வந்து இவளுக்கு வந்து ட்ரெஸ் வந்து ஒன்று எடுத்துட்டு வந்திருந்தேன். அதையும் இவளுக்கு வந்து கொடுக்குறேன். Thank you.